Bk News Reporting பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இன்றைக்கு எங்களோட நியூஸ் சேனல்ல வந்து என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கையில நிறைய யூடியூபர்ஸ் வந்து இப்ப யூடியூப் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி பார்க்கும்போது நிறைய பேருக்கு இடையில வந்து நிறைய மோதல்கள் வந்து இடம்பெற சந்தர்ப்பம் வந்து ஆஹ் ஏற்படும். தண்டவாளின்னு சொன்னா யூடியூபர்ஸ் ஒரு வேலைன்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட இப்போ ஒரு டீச்சிங் வேலையாக இருக்கட்டும், ஒரு ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அதுக்குள்ள வந்து ஒரு போட்டி போறாங்க இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆஹ் நிறைய காரணங்களுக்காக ஆஹ் எல்லா துறைக்குள்ளேயுமே ஒரு போட்டித்தன்மை, மோதல் தன்மை இருக்கும். ஆஹ் நீ செய்வது பெருசா, நான் செய்வது பெருசா இந்த மாதிரி வந்து ஒரு மோதல் தன்மை காணப்படும். அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா யூடியூபர்ஸுக்கு இடையில வந்து மோதல் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஆஹ் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இலங்கையில பிரபல்யமான யூடியூபர்ஸ்ன்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கும் யாரை நான் சொல்ல குறிப்பிட குறிப்பிடுறேன்னு சொல்லி. சில பேர் வந்து பிளாக் செஞ்சுட்டு இருக்காங்க, சில பேர் வந்து ஹெல்பிங் வீடியோ செஞ்சிருக்காங்க, ஆஹ் சில பேர் வந்து வேற வேற கண்டென்ட் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது வந்து பிளாக் வீடியோ செய்த ஒருவருக்கும் ஹெல்பிங் வீடியோ செய்த ஒருவருக்கும் வந்து ஒரு மோதல் வந்து இடம்பெற்றிருக்கு. இது என்ன காரணத்துக்காக இந்த மோதல் ஸ்டார்ட் பண்ணிச்சுன்னு தெரியல. பட் யூடியூப்ல வந்து ஒரு கண்டென்ட் போடுற விஷயத்துலதான் இந்த மோதல் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. என்னன்னு சொன்னா, ஆஹ் அவர் வந்து ஒரு கண்டென்ட் வந்து போட்டிருக்கிறார். புலம்பெயர் தேசத்துல இருக்கிற மக்கள்கிட்ட காசு வாங்கி யூடியூபர்ஸ் வந்து கொள்ளையடிக்கிறாங்க இந்த மாதிரி வந்து ஒரு பிளாக்கர் வந்து போட்டிருக்கார். அப்ப ஆஹ் குறிப்பிடலாம், பேர் குறிப்பிட்டு கூறக்கூடிய தமிழ் ப்ரோஸ் பிளாக்கர் வந்து குறிப்பிட்டிருக்கார். சோ பார்த்தோம்னு சொன்னா ஆஹ் அவர் வந்து கூறியிருக்கிறார். அப்ப அவர் கூறுற பட்சத்துல வந்து அதுக்கு வந்து கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் ஆஹ் ஒரு பிளாக் ஒரு இன்னும் ஒரு ஹெல்பிங் வீடியோ செய்யற ஒரு பிரபல யூடியூபர் ஐடியா வந்து மென்ஷன் பண்ணி இருக்கிறாங்க. ஆஹ் நிறைய பேர் வந்து அந்த கமெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இவரோட வீடியோல போயிட்டு அந்த கமெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் வந்து இன்னொரு வீடியோ செய்யக்கூடிய ஒரு நபர்கிட்ட ஐடியா தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. நீங்க இவர் தானே சொல்றீங்க, இவர் இப்படிதான் செய்து கொண்டிருக்கிறார் என்ன மாதிரி வந்து மென்ஷன் பண்ணி இருக்கிறாங்க. சோ அவர் வந்து இந்த வீடியோ நாலு டேஸுக்கு முன்ன வந்து போட்டிருக்கார். அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா நேற்று நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதுல வந்து கள்ளர் ஏமாறாதீர்கள் என்ற ஒரு ஹெடிங்கை போட்டு வந்து போட்டிருந்தார். இப்படி வந்து யூடியூபர்ஸ் வந்து எப்படி அந்த யூடியூபர் வந்து வளர்ச்சி அடைந்தார், அவர் வந்து இப்ப எப்படி இருக்கிறார், எத்தனை கோடி அஹ் மதிப்பில வந்து உடைமையை வச்சிருக்கார், என்ன செஞ்சு கொண்டிருக்கார், ஆஹ் எப்படி அவருக்கு வந்து வருமானம் வருது, என்ன மாதிரி எல்லாம் இந்த பிளாக்கர் வந்து போட்டு கொண்டிருக்கிறார். ஆஹ் போட்டுக்கொண்டிருந்த பட்சத்திலையும் வந்து திரும்ப வந்து கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஹெல்பிங் வீடியோஸ் என்ன பட்ட ஐடியா தான் ட்ராக் பண்ணி போட்டிருந்தாங்க. இது வந்து யூடியூப்பையும் தாண்டி ஃபேஸ்புக், டிக்டாக் போன்ற தளங்களையும் வந்து இது ஒரு ட்ரெண்டிங்கான இதா வந்து ஆஹ் போயிட்டு இருந்துச்சு. இவங்களோட பிரச்சனையை ட்ரெண்டிங்கா வந்து ஆட்கள் மாத்தி இருந்தாங்க. சோ பாத்தீங்கன்னா தெரியும், ஆஹ் யூடியூப்ல பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா இன்றைக்கு காலையில பார்க்கும்போது அந்த வீடியோ வந்து காணையில, இவரை பேசி அவர் போட்டிருந்த வீடியோ வந்து காணையில ஏன் எடுத்தார், எதுக்காக எடுத்தார் வந்து வந்து இன்று வரைக்கும் வந்து இன்னும் அவர் தெளிவுபடுத்தல, இன்னும் அவர் வீடியோஸ் போடவில்லை அதுக்கு பிறகு. ஆஹ் ஆனா ஏன் எடுத்தாருன்னு தெரியல.
பழைய வீடியோஸ்ல வந்து கமெண்ட் பண்றாங்க, உங்களோட நேற்று போட்ட வீடியோங்க என்றதுக்கு வந்து அவர் இன்னும் பதில் கூற இல்லை. எதுக்காக அவர் அந்த வீடியோ வந்து எடுத்தாருன்றது வந்து இன்னும் தெரியல. அதுக்கு பின்னால் வந்து என்ன நடந்ததுன்னு. இந்த ஹெல்பிங் வீடியோ செய்யற யூடியூபரை வந்து இவர் மட்டும் அல்லாமல் ஆஹ் இன்னும் வந்து பல யூடியூபர்ஸ் வந்து தாக்கி தாக்குற மாதிரி காட்சி கொண்டிருக்காங்க. புலம்பெயர் தேசத்துல இருந்து காசு வருது, அதை வச்சு கொண்டு வந்து என்ன வேற ஹெல்பிங் பண்ற, இவர் வந்து அதை ஏமாத்துறார் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து காட்சி கொண்டிருக்காங்க. இப்போ யூடியூப்ல வந்து ஹாட் டாபிக் அந்த மாதிரி இந்த ஒரு டாபிக் வந்து ரெண்டு யூடியூபர்ஸ்க்கு இடையில மட்டுமில்லை, யூடியூபர்ஸ் சேர்ந்து ஒரு யூடியூபரோட சண்டை வந்து யூடியூப்ல வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. இவங்களுக்கு இடையில வந்து நேரடியான கனெக்ஷன் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. பட் யூடியூப்ல ஆஹ் மோதல் என்ற மாதிரி வந்து காட்சி கொண்டிருக்காங்க. இவர் வந்து ஏமாத்துற, அந்த காசு வந்து என்ன செய்யற, ஆஹ் காசுக்கு எவ்வளவு வாங்குற அப்படி இப்படின்னு சொல்லி இந்த யூடியூபர்ஸ் எல்லாமே வந்து ஹெல்பிங் வீடியோ செய்யற யூடியூபருக்கு எதிராக வந்து வீடியோஸ் வந்து போட்டு கொண்டிருக்காங்க. இப்ப வந்து யூடியூப் திறந்தாலே இந்த ஒரு கண்டென்ட் தான் போய் கொண்டிருக்கு. நியூஸ் என்றதுக்கு அப்பால ஸ்ரீலங்கால வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கு. இப்ப வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து யூடியூப் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க ஸ்ரீலங்கால. பட் அதை வந்து ஒழுங்கா கொண்டு போறதுல தான் அந்த விஷயம் இருக்கு. ஆனா எதுக்காக வந்து இப்படி சண்டை போடுறாங்க, இவங்களுக்கு இதுல என்ன நடந்தது என்றது வந்து இன்னும் வந்து தெளிவுபடுத்தப்படையில. ஆஹ் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்து என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு என்னது வந்து முழு வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுவேன்.
ஸோ யூடியூபர்ஸ்லாம் இணைந்து எந்த யூடியூபரை வந்து இப்போ இப்படி வந்து வீடியோஸ் போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கொமெண்டில் சொல்லுங்கள்.
ஸோ இப்படியான வீடியோஸ் பார்க்கணும்னு சொன்னா மறக்காம வந்து பிகே நியூஸ் ரிப்போர்ட்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுனா பாய்.